Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாக்கிறோம். அல்லேலூயா. இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நாளுக்குரிய இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஓய்வு நாள். இந்த நாளில் நமக்கு ஏற்கனவே பத்திரிக்கை வச்சுருப்பாங்க. லீவு முடிஞ்சு இந்த நாளில் புதுசாக நல்ல நாள் பிறந்திருக்குன்னு சொல்லி கல்யாணத்தெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. நிறைய ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓய்வு நாளை விட்டுட்டு வேறு எங்கேயாவது நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் சமாதானத்தை பார்க்க முடியாது. சமாதானத்தை கர்த்தர் யாருக்கு வச்சிருக்கிறார்? அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்பணிஞ்சு அவருடைய நாமத்துக்காக ஓடுகிறவர்களுக்கு தான் சமாதானம். சமாதானம் சமாதானம் என்று சொல்லிக்கொண்டு சமாதானத்தை நினைத்து கொண்டு சமாதானத்தை பாடிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு அல்ல, கை கொள்ளுகிறவர்களுக்கு தான். அதான் சொல்லுகிறார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாக்கிறோம். சமாதானம் இல்லாமல் குணம் கிடையாது. சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் கிடையாது. சமாதானம் இல்லாமல் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது. சமாதானம் இயேசுக்குரியது. அவருடைய நாமத்தின் மேல் நாம் பக்தி வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் சமாதானம் வரும். ஒரு காக்காவை பாருங்க. அந்த காக்கா தனக்கு ஆகாரம் கிடைத்த உடனே தன்னுடைய இனத்தை எல்லாம் கூப்பிடுது. நம்முடைய இருதயத்தில் ரட்சிப்பு என்று ஒரு எண்ணம் நமக்குள்ளே உதிக்குமானால் உடனே நாம் யாரை கூப்பிடுவோம்? இவங்களை கூப்பிடணும், இவங்களை கூப்பிடணும், யாருக்கெல்லாம் இயேசுடைய அன்பு வேணுமோ அவங்க எல்லாத்தையும் நம்ம கூப்பிட்டுட்டு பண்ணணும். ஆனால் இன்றைக்கி நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சு? அவங்களையே நம்ம கூப்பிடணும். இன்றைக்கி நமக்கு சமாதானம் நம்முடைய குடும்பத்தில் இல்லாததுக்கு காரணம், நம்முடைய வேலை ஸ்தலத்தில் சமாதானம் இல்லாத காரணம், மனம் போன போக்கில் போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை ஏசப்ப மேலே வந்தது. அவருடைய வார்த்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சு அந்த அப்போஸ்தலர்கள் போனாங்க. கர்த்தர் அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். அந்த சீஷர்கள் போனாங்க, கர்த்தர் அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். இன்றைக்கி சமாதானம் இல்லாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, சமாதானம் வந்தால் தான், இயேசு வந்தால் தான். அருமையான பேதுரு தன்னுடைய வீட்டுக்கு இயேசப்பா அழைச்சிட்டு போகிறார். சமாதானத்தை நேசித்து அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறார். அங்கே குணம் உண்டாயிடுச்சுங்க. சமாதானத்தை நேசித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார். அங்கே அற்புதம் நடந்துருச்சு. அவருடைய மாமிக்கு ஜுரமாக கிடந்தாங்க, கையை பிடிச்சி தூக்கி விட்டார், அற்புதம் நடந்துருச்சு.
தன்னுடைய மகள் மரித்து போகிறாங்க. அந்த எவ்விரு படைத்தலைவர் நூற்றுக்கு அதிபதி வந்து ஆண்டவர்கிட்ட வந்து முழங்கால் பட்டு, என் வீட்டுக்கு வாங்க, என் பிள்ளை மரித்து போனால் நீர் வந்து உமது கையும் அப்பொழுது அவள் பிழைப்பார். இயேசுவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறார். சமாதானத்துக்காக அவர் பிரயாசப்பட்டார். வீட்டில் குணம் உண்டாயிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சமாதானத்துக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு உங்கள் குடும்பத்தில் குணம் உண்டாகும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஏசப்பா முன்னாடி வைக்க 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 நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், மறுபடியுமா சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை ஏசப்பா மேலே வந்தது. அவருடைய தழும்புகளை குணமாக்கிறோம். அவரை இன்வைட் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ்க்கு அவரை இன்வைட் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் அவரை இன்வைட் பண்ணுங்கள். உங்கள் பலத்துக்கு, சுகத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு அவரை இன்வைட் பண்ணுங்கள். தேவனுடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு தகப்பனே, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தலைமுறை குணமாகின்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீர் ஆசீர்வதிப்பது கை ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம், அற்புதம் செய்யும் இயேசு வல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.